நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. அதாவது நீங்க ஐஸ்வர்யவானா ஆகிறதுக்காக இயேசு தரித்திரரானார் சிலுவையில். அவர் தரித்திரராய் தொங்கினது உங்களை செல்வந்தர்களாக மாற்றுகிறது. அப்ப என்ன அருமையான வார்த்தை பாருங்க. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. எங்க கடவுளுடைய திட்டத்துல எங்க தரித்திரம் இருக்கு? கடவுளுடைய திட்டத்துல எங்க ஏழ்மை இருக்கிறது? எங்க இருக்குது? பழைய ஏற்பாட்டில் இருக்கா இல்ல புதிய ஏற்பாட்டில் இருக்கா? எந்த கடவுளுடைய ஏற்பாட்டிலே அது கிடையாது. அப்புறம் எப்படி பழைய ஏற்பாட்டில் இருக்கும் புதிய ஏற்பாட்டில் இருக்கும்? ஆ? எங்கேயுமே அது கிடையாது. ஆனால் அதை ரொம்ப நாளாக நம்ம போதனையின் வாயிலாக நம்ம மண்டைக்குள்ளே கொண்டு வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இந்த வெளிப்பாடு உங்களுக்குள்ளே வரும்போது உங்கள் வெளிப்பாடுகளெல்லாம் மாறும். ஆமாம், உங்களுக்கு நிறைய வெளியில் நிறைய பாடு இருக்குது பாருங்களேன். அதை மாற்றுறதுக்கு தான் இந்த வெளிப்பாடை அனுப்புகிறார் உள்ள. இந்த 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 வெளிப்பாடு வந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வெளியில் இருக்கிற பாடுகள்லாம் போயிடும்.